நம்ம தென்காசி மாவட்டத்துல மங்குஸ்தான், ரம்புட்டான் பழங்களுக்குன்னு தனி சந்தை இருக்கிறது உங்களுக்கு தெரியுமா? அட ஆமாங்க, குற்றாலத்துக்கு அடுத்து இருக்கிற வல்லம்ங்கிற ஒரு ஊர்ல தான் மங்குஸ்தான், ரம்புட்டான், துரியன் பழங்களுக்குன்னு தனிச்சந்தை செயல்பட்டு வருது. வல்லம் பகுதியில மட்டும் சுமார் 25க்கும் மேற்பட்ட மொத்த வியாபார பழக்கடைகள் செயல்பட்டு வருது. இங்க இருந்து தான் தமிழ்நாட்டோட பல்வேறு பகுதிகளுக்கும் ரம்புட்டான், மங்குஸ்தான், துரியன், முட்டைப்பழம், ஸ்டார் ஃப்ரூட் உள்ளிட்ட சீசன் பழங்கள் அனுப்பப்பட்டு வருது. குற்றாலம், கண்ணுப்புளிமெட்டு மற்றும் கேரளாவின் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில ஆயிரக்கணக்கான ஏக்கர்ல விளைவிக்கப்படும் இந்த பழங்கள் அறுவடை செய்யப்பட்டு நாளொன்றுக்கு சுமார் 30 டன் பழங்கள் வல்லத்துக்கு கொண்டு வரப்படுது. இந்த பழங்கள் எல்லாமே குறிப்பிட்ட சில மாதங்களுக்கு மட்டுமே கிடைக்கக்கூடியது அப்படிங்கறதால இவ்வகை பழங்களுக்கு எப்போதுமே கடும் கிராக்கி உண்டு. இதனால விலை அதிகமா இருந்தாலும் மக்களிடையே இருக்கும் வரவேற்பு காரணமா வியாபாரிகள் போட்டி போட்டு இந்த பழங்களை வாங்கிட்டு போறாங்க. தினமும் சாயங்காலம் சில்லறை வியாபாரிகள் வல்லம் பகுதிக்கு வந்து ஏலம் முறையிலையும் எடை கணக்கு முறையிலையும் இந்த பழங்களை கொள்முதல் பண்ணிட்டு போறாங்க. எலுமிச்சை சாகுபடிக்கு பேர் போன புளியங்குடி லெமன் சிட்டின்னு அழைக்கப்படுற மாதிரி ரம்புட்டான் சிட்டின்னு வல்லம் அழைக்கப்படும் காலம் வெகு தொலைவில் இல்லை. தென்காசி லைஃபுக்காக வல்லத்திலிருந்து ஜஸ்டின் துரை.